வணக்கம். நான் சுதர்ஷன். எனது இயற்பெயர் இணைப்பெயரின் மூலம் நான் இந்த சேனலை பிரபலப்படுத்த வரவில்லை. நான் இன்றைய சிறப்பம்சத்தையும் மகத்துவத்தையும் மட்டுமே கூற வந்துள்ளேன். ஏனைய மாதம் இன்றைய மாதம் according to English year this year's month is November 5, 5th November 2025. Today is 5th November 2025. Today is ஐப்பசி பௌர்ணமி Wednesday. Today is ஐப்பசி full moon day Wednesday. Tamil வருடத்தின்படி இன்றைய வருடம் சோபகிருது சுபகிருது குரோதி சுபகிருது குரோதி சோபகிருது குரோதியிலிருந்து விசுவாவசு வருஷம் துவங்கியுள்ளது. குரோதியிலிருந்து விசுவாவசு வருஷத்தின் ஐப்பசி மாதம். தெலுங்கு வருஷத்தின்படி ஜமாதி லெவல் இன்றைக்கு 13ஆம் நாள் ஜமாதி லெவல். இன்றைய சந்திராஷ்டமம் நிலைப்படி பௌர்ணமி திதி அமாவாசை. அப்பொழுது கடந்த வீடியோவில் புகழ்பெற்ற தீபாவளி பண்டிகையின் மறுநாள் தான் அமாவாசை, அதுவும் சர்வாலய அமாவாசை. அங்கு வீடியோ எடுத்தேன். அதன் நோக்கம், அதன் வண்ணமே இன்றைக்கு ஐப்பசி மாத சிறப்பு பௌர்ணமி திதி சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை, சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை.
அசுபதி 0:52 அல்லது 32:43 இகலம் வினாடிகள் நிமிடங்களில் முதல் வினாடி வரைக்கும் அஸ்தம் அசுபதி. அதன் பிறகு சித்திரைக்கு முன்பதாக கியாஜ் 43:15 42:10 நிமிடங்கள் வரைக்கும் நடைபெறும். நீங்களுக்கான ஐப்பசி பௌர்ணமி இன்றைய தினம் புதன்கிழமையாகலால் வரும் பௌர்ணமி நிறைந்த புதன்கிழமையின் பொழுது பரிகாரம் சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். நேற்றைய தினமும் சூலம் வடக்கு, பரிகாரம் பாலாக நாளைய தினம் புனித வியாழக்கிழமை அமைந்துள்ளது. ஆதலால் புரஹஸ்பதி தினத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமாள் ஸ்ரீமன் நாராயணரை தொழுது கொண்டு நாளை தினத்தை சுப சுப ஆகாயம் நல்லாகாயம் செய்து நாளைய தினத்தில் ஹோமம் வளர்க்க, அக்னிகுண்டம் வளர்க்க, சுபமுகூர்த்தத்திரியில் நிறைய நிறைய தென்னந்தோப்பு மாக்கனிகளை வளர்ப்பது நன்று. நாளைய தினம் இன்றைய தினம் சாதாரணமான பௌர்ணமி அல்ல. எப்படி ஐப்பசி அமாவாசை என்பது உலகம் புகழ்பெற்ற தென் மாநிலத்து வட மாநில தெற்கே காட்டிலும் வட மாநிலக்காரன், அதுவும் கிழக்கு கிழக்கு தென்கிழக்கு கிழக்குக்கார் கொண்டாடி வரும் பண்டிகை தான் தீபாவளி பண்டிகை. கிழக்குக்கார் விட மேற்குக்கார் தான் அதிகம். அவர்களுக்கு இன்றைய தினம் பௌர்ணமி சோபகிருதாக அமைந்துள்ளது. இன்றைக்கு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமியின் பொழுது லக்ஷ்மி விரதமும் லக்ஷ்மி பூஜையும் நடைபெறும். ஏனென்றால் வரலட்சுமி அன்னலட்சுமியாக வந்து சிவபெருமாள் ஆருத்ர தரிசனம் புரியும் பொழுது மூலகையும் படைகள் காக்கல் அழைக்கலாகிய என் பெருமாள் தென்னாடுடைய சிவபெருமாள் போற்றி, எந்நாட்டவர்க்கும் ஈஸ்வரா போற்றி. இன்றைய மாதம் சாதாரண மாதம் என்று கணக்கில் இடல் கூடாது. ஏனென்றால் இன்றைய மாதம் எனக்கு விசேஷமான மாதம். ஏனென்றால் என்னை ஆதியும் அந்தமுமான மகாதேவராகிய கர்த்தரும் கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நசரேய குமாரனாக மாறனாக என்று அழைக்கப்படும் வளர் பரிசத்தில் இருக்கக்கூடிய பரமபிதா அல்லது பரலோகத்துவம் கர்த்தத்துவம் கர்த்தராகிய ஆண்டவர் இறைவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தராகிய கிறிஸ்து அருள்நாதரே வாழ்க வாழ்க. அவர் வலது பாரிசத்தில் ஏழு பொன் குத்து விளக்குகளை ஏழு தேவதூதர்களை தேவாலயத்தின் முற்பிரகார வாசலில் நிற்க வைத்து ஏழு குத்து விளக்குகளாக ஜோடிக்கப்படி வண்ணம் அதிலே ஒரு தேவதூதர் விசேஷித்த வெள்ளாட்டுக்குட்டி. அவர் கண்கள் வானவில்லைப் போல பிரகாசிக்கும். அவர் கண்களிலிருந்து அக்கினி தீப்பொறியானது ஜுவாலையிடும். அவர் வரும்பொழுது இடி முழக்கங்களும் கம்பராக்களும் எக்காள துனி சத்தங்களும் புவி திசைகளில் பிரத்யுத்தரமாக பிரத்யங்கரமாக ஒலிக்கும். அவர் வரும் திசையெங்கும் கம்பராக்களோடும் பக்கநரம்பு யாழ் வீணைகளோடும் அவரை வரவேற்பது நல்லது. அவருக்கு உகந்த மாதம் அவர் பிறந்த நன்னாள்தான் கிறிஸ்துமஸ் பண்டிகை. புனித இயேசு கிறிஸ்து ஜீவ ஆவியானவர் ஜீவனின் கிருபாதார புறமாக கனியை புசிக்க கண்டுள்ளமையால் அந்த ஞானத்தின் கனி அல்லது கன்மலையின் வெடிப்பு அல்லது சிகரம் அல்லது கன்மலை நீரூற்று, வற்றாத நீரூற்று, ஞானத்தின் நீரூற்றாக அமையும். இது கிறிஸ்தவ பண்பாடு பாரம்பரியத்தின் திருத்துவ மையத்தை கொண்டு அடிப்படையானது இந்த ஐப்பசி பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமியின் நிலாவை பார் பார் பார். ஐப்பசி பௌர்ணமி ஸ்ரீ சபரிமலை ஐயப்பனுக்கு உகந்த மாதம். ஐப்பசி அமாவாசை என்றால் மகேஸ்வரர் என்னை ஆக்குங்க பிதாவும் சர்வேஸ்வரர் கங்காதரா அமிர்தகடேஸ்வரர் அகிலங்கேஸ்வரர் உமையாங்கார் கைலாசபதி கபிலவஸ்து கைலாசநாதர். அதாவது ஐப்பசி அமாவாசை அன்று நரகாசுரனை வதைக்கலாகையால் ருக்மிணி சத்யபாமா, ருக்மிணியை காட்டிலும் சத்யபாமாவுடன் ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமாளின் எட்டாம் அவதாரமாகிய ஸ்ரீ நந்த கோபால கிருஷ்ணர் நவநீத சோழர் ஆனந்த கிஷோரா மீரா பிரபு ராரிபதி ஷியாமா அச்சுதம் குருக்ஷேத்திர போரை நிறுவினார். அதிலே பெரும் வெற்றியினை யுத்த களத்தில் ரணக்காயத்துடன் ரணக்காயங்களின் இரத்த வெள்ளத்தை திரட்டியுள்ளார். ஏனென்றால் நரகாசுரனை வதைத்ததன் மூலம் அந்நாள் தீபாவளியாக வெளிச்சமாயிற்று. அந்த அமாவாசை இருளை போக்குவதற்கு நீங்கள் வானவேடிக்கைகள் வீட்டு மனைகளில் ஒவ்வொரு உட்புறத்திலும் முக்கியமாக பூஜை பிரகாரங்களில் பூஜை அறைகளில் வண்ண விளக்குகளால் ஜோடிப்படும் நன்று. அன்றைய தினம் மகாலட்சுமி கனலட்சுமியாக வலது கலை இறக்கி வைக்க வருவார். கன சௌபாக்கியம் செல்வம் சுபிக்ஷம் செழிப்புகளும் அகிரி செழிப்புகளும் ஐஸ்வர்யங்களும் அக்ஷரம் அக்ஷயம் தினை போக்கும் வகையில் ஸ்ரீ வரலட்சுமி கனலட்சுமி பூஜை. அதன் பிறகு கேதாரலட்சுமி விரதம் நோன்பு, கேதாரலட்சுமி நோன்பு எதுக்கு விரதம் நடைபெற்றது. அதன்படி அங்கு 7 நாளின் 6வது நாள் அதற்கு மறுநாள் சஷ்டி ஆரம்பித்து அமாவாசை அன்று அதிலிருந்து 6 நாள் கழித்து 7ஆம் நாள் திங்கட்கிழமை அதே கிழமையில் சூரசம்ஹாரத்தை நிகழ்த்தியுள்ள திருச்செந்தூரில் ஸ்ரீ ஸ்ரீ செங்குரநாதர் அழகப்பர் என் கண்ணப்பர் என் மயிலாங்கவர் என் மயில் வாகனமூர்த்தி சுப்பிரமணிய சுவாமி கந்த சஷ்டி கவசத்துடன் சூரனை வதை புரிந்தார். அக்கறை தினமும் முடிந்தது. சூரசம்ஹாரம் முடிந்து ஏறக்குறைய ஏனைய 7 நாட்கள் அதே 7 நாளில் ஸ்ரீ சிவபெருமாளுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்க அவர் கையில் வலது கரத்தில் ஒரு பொற்பானையுள்ள அங்கே பொற்பானையில் ஒரு கரடு போல் ஒரு ஒரு கிண்ணம் உள்ளது. கிண்ணம் அல்லது பிளேட். அந்த கிண்ணம் முழுவதும் நிரம்ப, அதாவது அரிசிகளால் நிரம்ப. ஜமாரி அப்துல், ஜமாரி அப்துல் என்று அழைக்கப்படும் ஹவாஸ், ஹவாஸ் உருகு என்று இஸ்லாமியர் அரபிக் அல்லாஹ் ஈஸ்வரின் அல்லாஹ் ஈஸ்வரரை நவாப் ஃபாத்தியா செய்து குவா குவா பண்ணுவதன் மூலம் கிழங்கு அபிஷேகின் படி கூறிவிட்டேன். இன்றைய வருஷம் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. எப்பொழுது என்றால் சூரசம்ஹார மாறிய திங்கட்கிழமையின் மறுநாள் செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ முருகப்பெருமாளுக்கு திருப்பரங்குன்றத்தில் வள்ளிமை நாக வள்ளி மணவாளர் அவர் வள்ளியை மணமுடித்துள்ளார். அதன் இதுவே வைகாசி விசாகம் அன்று அங்குதான் தாரகாசுரனை வதைத்து அவர் தாரகாசுரனை வதைத்து தெய்வானையை மணந்துள்ளார். எங்கு எந்த அறுபடை வீடுகளில் என்றால் கடைசி அறுபடை வீடாகிய பழமுதிர்சோலை. ஆனால் இந்த சூரசம்ஹார விழாவின் பொழுது வள்ளியை மணந்துள்ளார். எங்கு என்றால் திருப்பரங்குன்றம் திருச்செந்தூரில் அவர் சூரனை வதைத்தது நிமித்தம் அகில தேவர்களையும் முனிவர்களையும் யாகம் செய்யும் தபஸ்விகளையும் பாதுகாக்க என் ஈசனாக சிவபெருமானிடம் கோரிக்கை கேட்டு வந்த தேவர்களுக்கு அவர் நெற்றிக் கண்களிலிருந்து ஆறு தீப்பொறிகள் எழும்பியுள்ளன. ஆறு தீப்பொறிகள். அங்கு ஒவ்வொரு அக்னி கனலானது ஒவ்வொரு ஒவ்வொரு முருகப்பெருமாளை உணர்த்தும், ஒவ்வொரு நாமத்தை குறிக்கும். ஆறு படை வீடுகளில் முருகப்பெருமாள் வெவ்வேறு நாமங்களால், உதாரணமாக பழமுதிர்சோலையில் சண்முகப்பிரியர் அல்லது பழனிமலையில் தண்டாயுதபாணி சுவாமி, திருச்செந்தூரில் செங்கோரர் வடிவேலழகர், இதுவே திருத்தணியில் திருத்தணி வேல் முருகா சுவாமி, வெள்ளைமலை குமரா, திருப்பரங்குன்றத்தில் குமரகுரு, குமரன்குன்றம் விராலிமலை முருகசாமி மனத்தையெல்லாம் ஆய்க்கிருக்கு பச்சைமலை குமாரசாமி இச்சையெல்லாம் அடக்கிவிட்டு ஓம் எனும் பிரணவத்தின் முதற்கொண்டு நமக என்று முடியும் வரைக்கும் கண்களின் சுவாசமே எனும் உயிர் மூச்சில் ஒவ்வொரு உயிரும் வினாடியும் நாடியும் நரம்பும். ஏன் இவற்றை கூறினேன் என்றால், ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி யானவர் வள்ளியை மணம் முடிப்பதினால் மறுநாள் திருக்கல்யாணம் வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இப்பொழுது என்றால் 28ஆம் தேதி இங்கிலீஷ் இயரின் படி அக்டோபர் 28. அதன் பிறகு அக்டோபர் 29 மறுநாளிலிருந்து ஏறக்குறைய 2 நாள் அளவிற்கு இன்றைய பௌர்ணமி நன்னாள் வரைக்கும் இன்றைக்கு தான் அன்னாபிஷேகம் பல மடங்காக இருக்கும். கனவீனம் ஆகாதபடி பெரும் கனத்துடன் நாலாறு புறங்களில் ஒலி பேரலைகள் சுழன்றும். ஏனென்றால் சூரசம்ஹாரம் ஸ்ரீ முருகப்பெருமானின் ஆக்ரோஷ குணத்தை அகங்காரம் ஆணவத்தை அழிக்க வரும்பொழுது அவரின் கோபத்தினை சாதாரணமாக இரையாகாது. இரும்பாயுதம் வேலாயுதம் தினால் அவர் வெவ்வேறு பலன்களை கண்டுள்ளார். அதன் வண்ணமாக ஸ்ரீ சிவபெருமானானவர் அப்படி செய்கையில் அவர் ஆறுமுகமாக அவதரித்தவுடன் அங்கு ஆறுமுகமலை பெருமாளுக்கு வீரவேல், வஜ்ரவேல், தைரியவேல், சக்திவேல் என்று சிறகு பாகம் தமது சிறகு பாகத்திலிருந்து பல நாமத்தை கொண்டு அழைக்கும் வேல்களை கண்டுள்ளார். அதிலே வடிவேல், சக்திவேல், சக்தி குமாரருக்கு சக்திவேல். ஏனென்றால் பார்வதி தாயாரிடம் அங்க வேலை ஆசீர்வாதம் பெற்றவுடன் அந்த வேலை தமது தாயாரிடமே அவர் வாங்கினார். வாங்கின பின்பு இங்க அசுர வதத்தை புரிந்து மூவுலகையும் அசுரங்களின் பிடியிலிருந்து பாதுகாத்தார். அவ்வண்ணமே அன்னாபிஷேகமும் நடைபெறும். ஏனென்றால் ஸ்ரீ வைகுண்டத்தில் எழுந்தருளியுள்ள வைகுண்ட ஸ்ரீ ஸ்ரீனிவாச வெங்கடேஸ்வர பெருமாள் சமேத பத்மாவதி அம்மையார் அலமேலு மங்கையர்க்கரசி அழகு அல்லது லட்சுமி, வரலட்சுமி, ஸ்ரீதேவி, பூதேவியானவர் அக்னி பஞ்சபூதங்களில் நெருப்பை அணிந்தவர். அவர் பூலோகத்திலிருந்து மேல் எழும்புகையில் சீதாதேவியானவர் அங்க பூமி தாய்க்கு ஒப்புக் கொடுத்தார். அக்னியில் அவர் அக்னி பரீட்சை செய்தார். ஏனென்றால் ராமாயணத்தில் அது ராமாயணத்தில் அங்க பகுதி அங்க பாலகாண்டம் அல்லது அங்க குறிப்பிட்ட காண்டம் புகழ்பெற்றது. ஏனென்றால் அங்க வரலாறு ஈரேழு கலியுகத்தை காட்டிலும் இனி வரும் காலங்களிலும் இங்க பெரிய புராணங்களும் எங்காலும் சிவபெருமானை போக்க வனமான புராணங்களும் பெரிய புராணம், திருப்பதிகம், திருவாசகம் எனும் தேன் முதல் கந்த புராணம், ஸ்ரீ ஸ்கந்தருக்கு ஸ்கந்த கவசம், கந்த சஷ்டி கவசம், ஸ்ரீ ஸ்ரீனிவாச வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம், லட்சுமி தேவியார் தனலட்சுமி, ஜெய் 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 தனலட்சுமி மாதா, மையா ஜெயலட்சுமி மாதா ஆகவும் அஷ்டகம் அல்லது அஷ்டோத்திரங்களும் எப்படி புகழ் பெற்றதோ அதே போல சிவபுராணம், கந்த புராணம் என்னும் இந்த இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம், உபனிஷதங்கள் ஒருபோதும் காலமாற்றங்களாலும் அழியாது. ஏனென்றால் இவைகளை இயற்றியவர் அங்கங்க அங்கங்க ராம் அங்கங்க ராமாயணம் மகாபாரதங்களின் பரமகையால பாற்கடல் மேலே பலிகொண்டருளும் நாகரே. இப்பொழுது அன்னாபிஷேகம் உண்டான வரலாறை கூறுகிறேன் கேள். மடையங்களே கேள். அன்னாபிஷேகம் என்றால் மனுஷ பிசாசுகளை அகம்பாவங்களை அகங்காரம் வேரூன்றி களை புடுங்கி அவைகள் இல்லாமல் அற்றுப் போகவே இந்த பௌர்ணமியானது அன்னாபிஷேகத்தின் நிறைவு மாலை தினம் அன்னாபிஷேகத்தின் நிறைவானது நடைபெறும். ஏனென்றால் சஷ்டி ஆரம்பிக்க ஒரு வாரங்களே ஆயின. சஷ்டி ஆரம்பிக்க 2 வாரங்கள் ஆயின. ஆதலால் அன்னலட்சுமியானவர் ஸ்ரீ சிவபெருமாளுக்கு வந்த பிரம்ம ஹத்தி தோஷம் நீங்க அன்னலட்சுமியானவர் அவர் வலது கரத்தில் உள்ள வலது பாரிசத்தில் உள்ள வைகுண்டத்தில் உள்ள பொற்கலசம் நிரம்பும் வண்ணமாக அவரே வந்து அமர்வார். அவர் அன்னங்களை கன பொற்காசுகளைப் போல அன்னங்களை மழையாக அருள்மழையாக பொழிவார். அப்படிதான் ஒவ்வொரு அன்னாபிஷேகம் அங்கும் அங்கு அன்னாபிஷேகத்துக்கு பேருவாங்க பௌர்ணமி. அங்குதான் ஐப்பசி பௌர்ணமி உண்டான வரலாறு. அங்கு மிக ஜோராக மழை பெய்யும். இன்றைய தினம் அஷ்டம் சித்திரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு சந்திரகேசரி சந்திரதேவியானவர் ஸ்ரீ துர்க்கையம்மனின் நவதுர்க்கையம்மனின் சந்திரகாந்தாவானவர் சந்திரசேகரியாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்தருளியுள்ள காட்சி. சந்திரசேகரி வைபவம். உலாவ உவகையூர் உம்மையர் இம்மையர் மெய்யே உம் பொன்னடிகள் கண்டு இங்கு வீடுக்கேன். மெய்யே உம் பொன்னடிகள் கண்டு இங்கு வீடுக்கேன். தீராத பெரும் வினையும் உம்மைக்கங்கு அகலும்.
கோமாரியம்மனும் இன்றைக்கு காட்சி தருகிறார். ஆக இன்றைய ஐப்பசி பௌர்ணமியின் பொழுதுதான் அடுத்த வீடியோவில் ஐப்பசி பௌர்ணமி கார்த்திகை அமாவாசை வீடியோவை அப்லோட் செய்யவிருக்கிறேன். அதற்கு 14 நாட்கள். அவ்வண்ணமே 20 என்றால் அடுத்த அமாவாசையானது கார்த்திகை அமாவாசை 19ஆம் தேதி புதன்கிழமை அன்றே வரும். நான் தேதியை கணித்துள்ளேன். எனக்கு இறைவன் தந்தருளிய தேதி. நான் தமிழ் பஞ்சாங்கத்தை கடைபிடிப்பதால் பரிணத சுவாமி சிவஞான சம்பந்த மூர்த்தி. சிவஞானேஸ்வரர் சிவசத்குருநாதா போற்றி போற்றி. இந்த மாதம் எனது பிறந்த நாளை உணர்த்தவல்ல மாதம். இன்றைய தேதி 5ஆம் தேதி, நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 4ஆம் தேதி. இங்கிருந்து கணக்கு வைத்தால் ஏறக்குறைய 22ஆம் நாளானது எனக்கு இங்கிருந்து 22ஆம் நாள் என்னை இந்த உலகிற்கு பிரம்மரால் நான் படைக்கப்பட்ட நன்னாள். என் தாய் கர்ப்பவதியாகி சுயாதீனம் சுபிக்ஷமாக தெய்வ கடாட்சங்களினால் முப்பெரும் தெய்வங்களின் திரிபுவனேஸ்வரியின் அருளினால் நான் பிறந்தேன். ஆண் பிள்ளையாக நான் அவதரித்தேன். அந்த நன்னாள்தான் கார்த்திகை மாதம் 11ஆம் நாள். அந்த நாளுக்காக நான் மிகவும் களிப்புடன் மிகவும் அகமகிழ்ச்சியுடன் அகத்தில் மலரும் இன்பம் எதாலும் எந்த வேறு தீய மனுஷ சைத்தான்களாலும் அழிக்க முடியாது. அதைப் போலவே எனது பிறந்த நாளுக்காக கடவுள் தந்துள்ள ஜீவ விருட்சம் உத்தியோக பலனும் ஆரோக்கிய பலனும் நான் பெறுவதற்காக நான் இறைவனை சர்வேஸ்வரரை நன்கு பிரார்த்திக்கிறேன். நான் சர்வேஸ்வரியையும் மகாதேவியையும் வணங்குகிறேன். பூஜை செய்து மலர் செம்பருத்தி செவ்வரளிக்கேணி மலர்களால் தாமரை அல்லி மலர்களாலும் பூஜிப்பேன்.